ஹே கிட்டீஸ், ஒரு கேள்வி கேட்கலாமா? நீங்க ஒருபோதும் நினைத்திருக்கீங்களா, எப்படி சில பேருக்கு எதிலும் நம்பிக்கை இருக்கும், அவர்கள் எதையும் சாதிக்கிறாங்க? ஏன் தெரியுமா? அது ஒரு சூப்பர் ரகசியம். அந்த ரகசியம்தான் சுயநம்பிக்கை. சுயநம்பிக்கை என்றால் நாமே நம்மை நம்புவது, நம்மால் முடியும் என்று நம்புவது. நான் சிறியவனாக இருந்தபோது தோல்வி வந்தாலே மனம் வருந்தினேன். ஆனா ஒரு விஷயம் மட்டும் விட்டுவிடல, முயற்சி. ஒவ்வொரு தடவை முயற்சி செய்தப்போ சிறிய வெற்றி கிடைத்தது. அந்த சிறிய வெற்றிதான் என் நம்பிக்கையை வளர்த்தது. சுய நம்பிக்கை பிறந்தபோதே வரும் ஒன்றல்ல, அதை நாம் பழகிக் கொள்ளலாம். நேற்றைய தவறுகளை மறந்து இன்றைய வாய்ப்பை நம்புங்க. முதல் படி, உன்னை வெறுக்காதே. நீ யார் என்று பெருமைப்படு. நீ நன்றாக செய்யக்கூடிய விஷயங்களில் சிறந்து விளங்கு. அதுவே உன் பலம். சிறு முயற்சிகள், சிறு வெற்றிகள், அதுவே பெரிய நம்பிக்கைக்கு வழி. ஒவ்வொரு நாளும் ஒரு சிறிய இலக்கை முடி. உன் மனம் நான் முடியும் என்று நம்பும். நம்பிக்கையின் மிகப்பெரிய நண்பன் உன் மனசு. அதுடன் நல்லா பேசு. உன்னை நீ ஊக்குவித்து பாராட்டு. சிறிய வெற்றிக்கும் பெருமை கொடு. தோல்வி வந்தாலும் கவலைப்படாதே. விடாம முயற்சி செய். நீ வெல்வாய். எடிசன் 10,000 முறை தோல்வியடைந்தார். ஆனாலும் அவர் விட்டுவிடவில்லை. வெற்றி வரை முயற்சி செய். சுய நம்பிக்கை உன்னை உயர்த்தும். நம்பிக்கையுடன் நட. தைரியமாக சிந்தி. நீயும் மாறுவாய். நல்லவர்களுடன் இரு. நல்ல சிந்தனை உனக்கு சக்தி தரும். ஒவ்வொரு நாளும் புதிதாக ஏதாவது செய். அதுவே வளர்ச்சியின் ரகசியம். சுய நம்பிக்கைதான் வாழ்க்கையின் அதிசய ரகசியம். நம்பிக்கை உன்னுள் இருக்கு. அதை வெளிச்சத்துக்கு கொண்டு வா. வெற்றி உனதே. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மாத்தி யோசி Life Easy சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.